வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆமாம், மாத ராசி பலன்கள் நமக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். இந்த மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக தான் நம்மளுடைய சேனல் வாயிலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பிப்ரவரி மாதத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்ன, சூரிய பகவான் தான் மாத கிரகத்தினுடைய தலைவர். அப்போ சூரிய பகவான் மகர ராசியிலே தை மாதத்திலே இருக்கிறார். அப்போ அந்த மகர ராசி தை மாதத்தில் இருக்கிற பொழுது கிட்டத்தட்ட 6 நாட்கள் போன மாதத்தில் இருப்பார், இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். அப்போ தை மாதத்தில் சூரிய பகவான் மகர சங்கராந்தி உத்தராயணம் பிறந்திருக்கு. இப்போ உத்தராயணத்தில் தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிப்ரவரி மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பு என்ன அப்படின்னா, சூரியன் சனி நின்ற வீட்டிற்கு 11இல் சூரியன் வருகின்ற பொழுது தொழில்களில் ஒரு மாற்றங்கள் ஏற்படும், உலகத்திற்கு ஒரு பெரிய நன்மைகள்லாம் ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் 4-5 கிரகங்கள் வருகின்ற பொழுது, அவைகள் 5 கிரகங்கள் வருகின்ற பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் இந்த மாத ராசி பலன்களில் 12 ராசினருக்கும் நான் இங்கே சொல்ல போகிறேன். ஆனால் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான முறைகளை எல்லாம் உணர்ந்து கிரகங்களை எல்லாம் வரிசைப்படுத்தி சொல்ல போகிறேன். மாதத்தின் முற்பகுதி பிற்பகுதி எல்லாம் சொல்ல போகிறேன். இதற்கு பின்பகுதியிலேயே உங்களுக்கு இடையில பரிகாரங்கள்லாம் நான் சொல்லிடுவேன். நேயர்களே, இதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நமக. வணக்கம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகவே கேதுவே நமோ நமக. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அப்படின்னு சொல்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு 2026 பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த ராசி பலன்களில் கும்பராசியில் பிறந்தவர்கள் மாதத்தின் தொடக்கத்தில் பலவீனமான ஒரு தொடக்கத்தை அனுபவிக்க தயாராகிறார்கள். ஏனால் இந்த சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் உங்கள் 12வது வீட்டில் உட்கார போகிறாங்க, வைக்க போகுது. இந்த மாதம் முழுவதும் ராகு உங்கள் ராசியில் தான் இருக்கிறார். சனி 2வது வீட்டில் தான் இருக்கிறார். குரு 5வது வீட்டில் தான் வக்கரமாக இருக்கார். 7வது வீட்டில் கேது பகவான் வக்கரம். அப்போ கும்பராசிக்கு பொறுத்தளவில் 12ஆம் இடம் இதில் 4 கிரகங்கள் வருவது அது வந்து அவ்வளோ சிறப்பில்லை. அது வந்து ரொம்ப கசப்பை கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதம் முழுவதும் ராகு உங்கள் ராசியில் தான் இருக்கிறார். அதனால் உங்களுடைய லைஃப் பார்ட்னரோட கருத்து வேறுபாடுகள், ஏன்னா 12இல் உள்ள கிரகம் அந்த பாவ கிரகங்கள் 3வது வீட்டை 2வது வீட்டை பார்த்துரும். அதனால் கணவனாருடன் கருத்து வேறுபாடுகள், சச்சரவுகள், வாக்குவாதங்களை தவிர்த்தரணும். ஒன்று, ஏற்கனவே 2ல் சனி, பொருளாதாரத்தில் நெருக்கடி மெல்ல இருக்குது. அப்போ பரஸ்பரமாக புரிதல் இல்லாதனால தான் கருத்து வேறுபாடுகள் வரும். அதனால் அந்த அம்மா என்ன சொன்னாலும் சரின்னு கேளுங்க, அதுக்கு முன்னாலே மறுப்பு தெரிவிக்காதுங்க. பெண்ணாக இருந்தால் ஆண் என்ன சொன்னாலும் சரின்னு அமைதியாக போயிருங்க. ஆமாம், காதல் உறவுகளில் வெற்றி பலமுறை முயற்சித்த பிறகு வரலாம். காதல் உறவுகளில் பலமுறை முயற்சித்ததுக்கு அப்புறம் தான் வெற்றி வரும். அதனால் உங்களுக்கு கோபம், ஆக்ரோஷமான தன்மையை வரும். அதை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியிருக்கும். எரிச்சல், கோபம், டென்ஷன், படபடப்பு இந்த மாதிரிலாம் வரும். அது ஒன்றும் கிரகங்கள் தான் நமக்கு உடம்புல எண்ணங்களை கொடுக்கறது. அதனால் இந்த காலகட்டம் அவ்வளோ சிறப்பில்லை. இந்த பிப்ரவரி மாதம் சிறப்பில்லை. ஆமாம், அதனால் உங்களை உயர்ந்தவர்கள் என்று நிரூபிக்கும் போட்டிகளில் சிக்கல்கள் கூட வரும். நான் பெரியவனா, நான் பெரியவனா அப்படின்னு காட்டுறதுக்கு பல பிரிச்சை வைப்பான். யதார்த்தமாக இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் அவேர்னஸாக, விழிப்புணர்வாக இருங்க. அதே போல் பண விஷயத்துலேயும் கொஞ்சம் பலவீனமாகத்தான் இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் கையாளுவதில் அதுலேயும் கவனமாக இருக்கணும். பேசினாலும் கவனமாக இருக்கணும். சம்பாத்தியம் பண்ணுற இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். மேல் அதிகாரிகளோட பிரச்சனை வரும், கூட வேலை பார்க்குறவனோட வரும். நிர்வாக திறமையில் இவ்வளோ நாள் பண்ணியிருப்பீங்க, இப்போ இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு சிக்கல் வந்துடும். நம்பி யார்ட்டையும் பீரோ சாவி ஆஃபீஸில் கொடுக்கறது, ஏதாவது ஒரு பொருளை எடுத்து களவாடி காணாமல் போயிடும். அதனால் மேலதிகாரிகளிடத்தில் பிரச்சனை வரும். அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கும்பராசிக்காரர்கள் கடினமாக உழைக்கணும். கணிசமான முயற்சி தேவைப்படும். பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க வேலையில் அதிகமாக கவனம் செலுத்தணும். நீங்களே யாரையும் நம்பாமல் போய் வியாபாரத்தை கவனிக்கணும். தேவையில்லாமல் சவால்கள் வரும். யாராவது ஒருத்தர் வந்து ஏதாவது சொல்லியிருப்பான், கடையில் வேலை பார்க்குறவன் ஏதாவது ஒன்று சொல்லுவான், அது பிரச்சனையாகி சமாளிக்கக்குள்ளே பெரும்பாடாகிடும். அதனால் முக்கிய முடிவுகள் இந்த மாதத்தில் வியாபாரத்தில் நீங்களே இருங்க, மெதுவாக பொறுமையாக இருங்க. அதே போல் அதாவது எதையும் தவறாமல் எந்த பொருளையும் வச்ச இடத்துல வச்ச பொருள் இருக்கணும், செக் பண்ணிக்கோங்க. அதனால் ஏதாவது ஒரு வகையில் அலிகேஷன் வரும். மாதத்தின் ஆரம்பம் ஆரோக்கியத்தில் மிகவும் சவாலாக தான் இருக்கும். பிற்பகுதியில் தான் நல்ல சூழ்நிலைகள்லாம் அமைகிற மாதிரி இருக்குது. மாணவர்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும்போது வெற்றிகள்லாம் வழிவகுக்கும். அதே போல் கும்பராசிக்கு பொறுத்தளவில் 5ஆம் இடத்துல ராசிக்கு தனாதிபதி போய் 5ஆம் இடத்துல வக்கரமாக இருப்பதினால குழந்தைகள் வகைகளிலே தொழிலை ஏற்படுத்தி கொடுத்தல், குழந்தைகளுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தல், குழந்தைகளுக்கு திருமண உறவு வாழ்க்கைகளில் தேவையில்லாத சிக்கல்கள்லாம் வரும். அதனால் சம்பந்தம் பண்ணுற இடத்தை 1க்கு 2 முறை பார்த்து கொள்ளணும். பிப்ரவரி மாத ராசி பலன்களில் பொருளாதாரத்திலையும் வியாபாரத்திலையும் உடல் ஆரோக்கியத்திலையும் வெளி உலக வட்டாரத்திலையுமே சாதகமான சூழல்கள் இல்லை.
அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், சக்தி மண்டலம் ஓம் சக்தி வழிபாடு பண்ணலாம். திருவேற்காடு கருமாரியம்மன் கோவிலுக்கு போகலாம். மாங்காடு காமாட்சி அம்மன், அதே போல் இந்த மாதிரி காலகட்டத்தில் உறையூர் வெக்காளி அம்மன் உங்களுக்கு சிறந்த நல்ல பலன்களை தரும். சமயபுரம் மாரியம்மன் கோயில் வழிபாடு இதெல்லாம் உங்களுக்கு நன்மை தரும். இல்லைன்றால் ராஜராஜேஸ்வரி ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்தை வலம் வரலாம். உங்கள் பெயர் ராசி நட்சத்திரம் சொல்லலாம். ரோஜா பூ மாலை வாங்கி அம்பாளுக்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் நீங்கள் போட்டு வழிபடலாம். மஞ்சள் சாதம், அதெல்லாம் புளி சாதம், லெமன் சாதம், சித்ரான்னம், அதெல்லாம் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். ஒரு சிலர் பாஞ்சாலி வழிபாடு செய்யலாம். திரௌபதி அம்மன் கோவில் வழிபாடு செய்தால் இந்த மாதம் உங்களை பேராபத்திலிருந்து காப்பாற்றும். நன்றி, வணக்கம். ஒவ்வொருத்தருக்கும் அவங்க ராசிக்கு அந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, எந்த மாதிரி நீங்கள் பண்ணணும், எப்படி பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்களை விழாவாரியாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்கும் எடுத்துக்கிட்டால், மேசத்துக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, வந்த ராசியை எடுத்துக்கிட்டாலும் சூரியன் 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் வரனால பித்ருக்கள் வழிபாடு செய்யணும். அதே போல் மூதாதையர்கள் வணங்கி வழிபட்ட கோவில்கள், அதுவே பித்ரு வழிபாடு ஒன்று. அதே போல் நீங்கள் வேலை பார்க்குற இடத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள், அந்த கோவில்களையும் நீங்கள் வணங்கி வழிபட வேண்டும். வேலை, அதாவது இந்த மாதம் முழுவதிலையும் ஒவ்வொரு ஒருவரும் ஒவ்வொரு ராசிக்காரர்கள். இப்போ மேச ராசினா செவ்வாய்க்கிழமை, அது செவ்வாய் அதிபதி. ரிஷபம்னா சுக்கிரன், நல்லா கவனிச்சுக்கணும். மிதுனம்னா புதன்கிழமை, கடகம்னா சந்திரன் திங்கக்கிழமை, இப்போ சூரிய பகவான்னா ஞாயிற்றுக்கிழமை. அதே போல் கன்னி புதன்கிழமை, துலாம் வந்து வெள்ளிக்கிழமை, விருச்சிகம் வந்து செவ்வாய்க்கிழமை, தனுசு வியாழக்கிழமை, மகரம் கும்பம் அது வந்து சனிக்கிழமை. அதே போல் மீனமும் உங்களுக்கு வியாழக்கிழமை. அப்போ 9 கோள்களும் வந்துருச்சு. அந்த ஓரையில் வேலை செய்கிற நேரத்தில் நீங்கள் ஒரு விளக்கேற்றி வழிபடலாம். நல்லா கவனிச்சுக்கணும். அதே போல் ஒவ்வொரு கடைகளிலும் வியாபாரத்திலும் படிக்கிற இடங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு விளக்கை ஏற்றுங்க, அதுவே ஜோதியாக மாறும். காரணம் என்ன என்றால் தைப்பூசம் வடலூர் வள்ளலார் ஜோதி ஏற்றியது. அதே போல்தான் நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த தை மாதத்தில் நடந்திருக்கு. அதனால இந்த தை மாதம் முடிகிற வரையிலும் நீங்கள் விளக்கேற்றுங்கள். விளக்கை ஏற்ற ஏற்ற உங்கள் வேதனைகள் எல்லாம் மாறும். தொடர்ந்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்திருக்கிற பரிகாரத்தையும் நீங்கள் செய்து கொண்டு வாருங்கள். அந்த ஹோரை அப்படிங்கிற நேரத்தில் உங்களுடைய இதை செய்யும் போது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.